வணக்கம் நண்பர்களே, இது ஒரு அரசியல் செய்தி. பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள், அண்ணா திரு அண்ணாமலை அவர்கள் பதவி விலக இருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்குது. ஆக்சுவலாக இதை நம்ம எப்படி நான் அப்ரோச் பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முந்தைய பல பேர்கிட்ட சொல்லியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் வெற்றி. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வெற்றி. ஏனென்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஸ்ட்ரிக்டா வந்து நான் வந்து பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம், அது கூட்டணி வந்து நாங்கள் விலகிறோம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. ஸோ அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக மிக ஒரு வலுவான ஒரு தலைவராக அவங்களுடைய கிராஃப் வந்து ஏறிக்கிட்டே இருந்துச்சு. அந்த அந்த தலைவர் அப்படின்றது வந்து எதை நோக்கி போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்டத்துல வந்து ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக ஒரு முன்னெடுத்து வருவாரோ, அதாவது அந்த சீஃப் மினிஸ்டருடைய அந்த அந்த கேண்டிடேட் ரேஸ்ல வந்து அவரும் இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு நிலை வந்து அந்த டைம்ல வந்துச்சு. ஸோ அதை வந்து பிரேக் பண்றதுக்காகத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இருபத்தி நாலுல பாஜகவுடன் உண்டான கூட்டணியை முறியடித்தார்கள். ஏனென்றால் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்து சுமார் ஒரு பதினைஞ்சு அல்லது இருபது சீட்டுகள் கிடைத்திருந்தால், ஏன் ஒரு ஐந்து பத்து சீட்டுகள் கிடைத்திருந்தாலே திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு கிரெடிட் கிடைத்திருக்கும். ஸோ அண்ணாமலை அவர்கள் போட்ட ஒரு எஃபர்ட்டுக்கு அவங்களுக்கு பாஜகவுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு கணிசமான ஒரு சீட்டு கிடைச்சிருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடும் அப்படின்றது ஒரு சூழ்நிலை அன்று இருந்தது. அரித்தமேட்டிக் அடிப்படையில் பார்த்தோம் என்றால், இந்த முடிவுகளை அந்த ரிசல்ட்டினுடைய அரித்தமேட்டிக் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் கூட நமக்கு அது தெரியும். ஆனால் அவர்கள் எடப்பாடி அவர்கள் வந்து உறுதியாக பாஜகவுடன் உண்டான கூட்டணியை தவிர்த்து விட்டார்கள். ஸோ அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது அதிமுக அந்த எலெக்ஷனில் அந்த தேர்தலில் தோல்வியுற்றாலும் அவர் அதனை பொருட்படுத்தாது திரு அண்ணாமலை அவர்களை அந்த முக்கியமாக அந்த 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 சிஎம் ரேஸில் இருந்து அந்த அந்த ஒரு முன்னெடுப்பில் இருந்து கூட்டணியில் முன்னெடுத்து செல்லக்கூடிய அந்த ஒரு முன்னணியிலிருந்து அவரை அகற்ற வேண்டும் என்று அவர் நினைத்தார். ஸோ அதற்காக அவர் வந்து அன்றையே திரு அண்ணாமலை அவர்களை மாற்றுவதற்கு உண்டான ஒரு கோரிக்கையை வைத்தார். அந்த கோரிக்கை வந்து பாஜகவால் அன்று நிரா நிராகரிக்கப்பட்டது. அதன் விளைவாக கூட்டணியை அவர் முறித்தார். தனியாக நின்று தோல்வியை தழுவினாலும் பரவாயில்லை, அந்த அந்த இடத்தில் எக்கால எக்காரண எக்கா எப்படியாயினும் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளக்கூடாது அண்ணாமலை அவர்கள் தலைமையில் இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் என்று அவர் ஒரு முடிவெடுத்தார். ஸோ அதில் உறுதியாக இருந்தார். ஸோ அதற்கு பிறகு நடைபெற்ற அந்த ரிசல்ட் என்னன்னு நமக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி அந்த ரிசல்ட் வந்து அவ்வளோ ஃபேவரா இல்லை அப்படின்ன உடனே அன்றைக்கு அந்த அண்ணாமலையினுடைய அந்த முன்னெடுத்து செல்லக்கூடிய சில விஷயங்கள் பலகீனம் அடைந்தது. அவரும் லண்டன் சென்றார், பிறகு திரும்பி வந்தார். அந்த முன்னாடி இருந்த அந்த ஒரு பிஜேபி வந்து ஒரு ஒரு two percent one percent two பர்சன்ட்ல இருந்து அதை இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போன அந்த கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் பார்லமெண்ட் தேர்தலுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இப்போ வந்து இந்த விஷயத்துல வந்து திரு எடப்பாடி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அன்று அவருக்கு எந்த இழப்பும் கிடையாது. அன்று பாஜகவுக்குத்தான் எம்பிகள் தேவை தமிழ்நாட்டில், அவர்கள் கூட்டணியினுடைய அறுதி பெரும்பான்மை பெறுவதற்காக. ஆனால் அவர்களுக்கு அந்த அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. தமிழ்நாட்டில் எந்த ஒரு சீட்டும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இன்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக களம் செல்லக்கூடிய ஒரு தேர்தலில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட்டணி தேவைப்படுகிறது. ஸோ இப்பொழுது பாஜக மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலான அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே வெற்றி பெற்றார்கள் இந்த ஒரு விஷயத்தில் என்பது முடிவாகிவிடும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திரு எடப்பாடி அவர்கள் முன்னெடுத்து சென்ற அந்த ஒரு விஷயத்திற்கு அவருக்கு வெற்றி கிடைத்தது என்று தான் கூற முடியும். நன்றி நண்பர்களே.